முத்து, நைட்டுக்கு என்னப்பா சமையல்? மத்தியானம் என்ன சமைச்சாங்களோ அதுதான் நைட்டுக்கும் வைப்பாங்க. நான்லாம் நைட்டு வெறும் கஞ்சி குடிச்சிட்டு தூங்கிடுவேன். நீங்கள் வந்ததுனால உங்களுக்கு தனியாக சாதம் வைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க. அடே, நைட்டுக்கும் அந்த கோவக்காவும் பாவக்காவும் தான் வைக்க போகிறீங்களா? ஆமாம் சித்தி, நைட்டில் எதனா டிஃபன் பண்ணுவோம். வேணா சப்பாத்தி தோசைன்னு ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள், அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா உங்களை மாதிரிலாம் டயட்லலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது 3 வேளையும் கூட சாப்பிடுவாங்க. அதனால தானே உங்கள் அம்மா பெருச்சாளி மாதிரி இருக்கிறா. கொஞ்சமாச்சும் வாயை கண்ட்ரோல் பண்ணணும். சித்தி, எங்கள் அம்மாவை அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. அவங்க டெய்லியுமே வயலில் போய் கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் அவங்களால அந்த மாதிரி உழைக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. நீங்கள் என்ன ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஊருக்கு அதை பேசிகிட்டு இருக்கீங்க. எங்கள் அம்மா என்ன அப்படியா? அவங்க உழைச்சி தான் இவ்வளோ நாளாக எனக்கு பணம் கொண்டு வந்து என் படிப்பை பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தனியாலாம் உழைச்சி என்னை படிக்க வச்சு இந்த அளவுக்கு பெரிய ஆளாக்கி விட்ருக்காங்க. அவங்கள பற்றி தப்பாக பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. ஐயோ, அதுக்குள்ளே நீ கோச்சிக்காதப்பா, ஏதோ விளையாட்டாக சொன்னேன். எங்கள் ஊரில் எனக்கு வித விதமாக நிறைய ஐட்டம் கிடைக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சா. இங்கே வந்து ஒரே பொருளை திருப்பி திருப்பி சாப்பிட்றதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. உங்கள் ஊரில் மட்டும் எப்படி வித விதமாக சாப்பிடுவீங்க? எங்கள் ஊரெல்லாம் ஜொமேட்டோ, ஸ்விக்கின்னு நிறைய சாப்பிட்ற ஆப்லாம் இருக்கும். நாங்கள் வீட்டிலேருந்தே எங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ, எந்த ஹோட்டல்லேருந்து வேணும்ன்ட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்போம். நீங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வசதியெலாம் இங்கே வரல. வேணா இன்னும் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அந்த வசதியெலாம் இங்கே வந்துடும். பரவாயில்லையே, பட்டணம் இவ்வளோ முன்னேறி போயிடுச்சா? ஆமாப்பா, தூரத்தில் இருக்கிற ஹோட்டல்லேருந்து கூட நாங்கள் ஆர்டர் பண்ணி வீட்டிலேருந்தே சாப்பிடுவோம். இன்னும் டெலிவரி சார்ஜ் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. மற்றபடி சாப்பாடும் நல்லா தான் இருக்கும். அந்த ஃபுட்டும் சீக்கிரமாக டைமுக்கு வந்து சேர்ந்துடும். உங்கள் ஊரில் அந்த மாதிரி ஆப் ஏதாவது இருக்கா? இதான் நல்ல சமயம். பொன்னியை பற்றி ஒரு 4 வார்த்தை நல்லதாக நம்ம சித்திக்கிட்ட சொல்லி வைப்போம். பொன்னியை நம்ம விரும்புகிற விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக சித்திக்கிட்டே சொல்லுவோம். சித்தி அம்மா கிட்ட சொன்னாங்கன்னா எப்படியாவது எங்கள் காதல் கை கூட்டுறதுக்கு ஒரு வழி வகுக்கும். ஒரு வேளை சித்தி நம்ம காதலை புரிஞ்சுக்கிட்டு அம்மாக்கும் புரிய வைப்பாங்க. டேய், எங்கடா வானத்தை பற்றி எதை பேசிகிட்டு இருக்க? என்ன கேட்டீங்க? உங்கள் ஊரில் வித விதமான சோறு துண்ணத்துக்கு ஏதாவது டெலிவரி ஆப் இருக்கான்னு கேட்டேன்டா. ஏன் இல்லை, எங்கள் ஊரில் கூட தான் இருக்குது. எங்கள் ஊரில் பொன்னி ஆப்புன்னு ஒன்று இருக்குது. அங்கே என்ன ஆர்டர் பண்ணாலும் அடுத்த நாள் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். என்னது பொன்னி ஆப்பா? இதுக்கு முன்னாடி இந்த பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இதில் ஆர்டர் பண்ணால் நமக்கு சாப்பாடு கிடைக்குமா? ஆமாம் சித்தி, உங்களுக்கு பொன்னிய ஞாபகம் இல்லையா? கார்மேகம் அங்கிளோட 3வது பொண்ணு. ஆனால் ஆமாப்பா, இந்த ஊரில் கார்மேகம்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவங்களுக்கு 3 பசங்க இருந்தது. அவரோட பெரிய பொண்ணு நானும் ஒன்றா தான்ப்பா படித்தோம். அவருக்கு 3 பசங்க இல்லை? ஆமாம், அதில் சின்ன பொண்ணு பொன்னி என் கூட தான் படித்தா. அவகிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், அவள் அடுத்த நாளே உங்களுக்கு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருவா. அவள் என்னப்பா பண்ணிகிட்ருக்கா? 2 வருஷமாக அரசு தேர்வுலாம் எழுதிட்டுருக்கா. அநேகமாக இந்த வருஷம் அவளுக்கு வேலை கிடச்சிடும்.
அவ நல்லா சமைப்பா. அவகிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு சமைச்சு கொடுப்பா. அப்படியா? அவளை கூட்டிகிட்டு வரியா? நான் அவகிட்ட எனக்கு பிடிச்ச எல்லா பொருளும் சமைச்சு கொடுக்க சொல்ல போகிறேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டு பாரு. இந்தா இந்த காசு கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துரு. எனக்கான சாப்பாடு செலவெல்லாம் இதை வச்சு பார்த்துக்க சொல்லு. சித்தி, எங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து வேற ஆளாக்கிடாதீங்க. நீங்கள் அப்படின்னா சாப்பிட்ற போகிறீங்க. நாங்கள் உங்களுக்கு செலவு பண்ணதில் எங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. எங்கள் அக்கா வயலில் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த காசை கொண்டு வந்து அவள் குடும்பத்தை வழி நடத்திட்டு இருக்கா. திடீர்னு இப்படி நடுவில் நான் இங்கே வந்து உட்காந்துட்டு அவள் உழைப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறது நல்லதில்லை. அதுவும் இல்லாமல் நானும் நல்லா வேலை செஞ்சு நிறைய சம்பாதிச்சு தான் வச்சுருக்கேன். அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்தா நீங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்கள்ல. என்னோட அக்காவோட உழைப்பை இப்படி சொரண்டி சாப்பிட்றதுல எனக்கு விருப்பமே இல்லை. எனக்கான காசை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இங்கே வராமல் வேறு எங்கன்னா போயிருந்தாலும் தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நிச்சயமாக செலவு பண்ணியிருப்பேன். அந்த காசை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அம்மா கிட்ட கொடுத்துரு. சரி சித்தி, ஆனால் இந்த காசு நான் வாங்குறேன்னு தெரிஞ்சால் அம்மா திட்டுவாங்க. நான் எதுக்கும் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன். அவள் எதுவும் சொல்ல மாட்டாப்பா, கொடுத்துரு. நீ பணத்தை கொண்டு போய் அவகிட்ட கொடு. நான் காலையிலேயே இதை பற்றி பேசிட்டேன்.